Mister perfect extra gold. தாம்பத்திய வாழ்வில் தடுமாற்றமா? இல்லற வாழ்க்கை இனிமையாக அமைய வேண்டுமா? இனி கவலை வேண்டாம். பல வருடங்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளது. வயதான பலகினமா, சுகர் பலகினமா, அனைத்திற்கும் ஒரே தீர்வு. எவ்வித கலப்படமும் இன்றி நூறு சதவீதம் ஹலாலான முறையில் தயாரிக்கப்படுகிறது. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள். உலகமகா சூப்பர் ஸ்டார் பவன் கல்யாண் இப்போ நம்ம உதயநிதி ஸ்டாலின் கூட சண்டைக்கு தயாரா இருக்கிறாரு. அதுவும் தமிழ்ல பேசி சண்டைக்கு வராரு.
என்னப்பா சண்டைக்கு வர மாதிரி?
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா.
ஆந்திரா முதலமைச்சர் பவன் கல்யாண் இந்த லட்டு மேட்டர்ல பதினோரு நாள் விரதம் இருந்துட்டு இப்போ மைக்ல வீரதீரமா பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு.
సనాతన ధర్మానికి సనాతన ధర్మ సనాతన ధర్మ సనాతన ధర్మాన్ని హైందవ సనాతన ధర్మాన్ని సనాతన హిందూ ధర్మాన్ని సనాతన హిందూ ధర్మ హిందూ సనాతన ధర్మ.
சாப்பிடுறா.
இந்த பதினோரு நாள் விரதத்துல என்னென்னலாம் சீன் காட்டினாரு தெரியுமா? காவி கலர் ட்ரெஸ் ஒரு பக்கம், மஞ்சள் கலர் ஆரஞ்சு கலர் ட்ரெஸ் ஒரு பக்கம், தியானம் ஒரு பக்கம், கோவில் படிகளை சுத்தம் பண்ற ப்ராசஸ் ஒரு பக்கம்னு. அட பக்தியை வச்சு அரசியல் பண்றதுல நம்ம மோடிஜி யோகியே தூக்கி சாப்பிட்டாருன்னா பாத்துக்கோங்களேன்.
காம்படிஷன் நம்மளை அடிச்சிக்க ஆள் இல்லை நினைச்சேன், இவன் டஃப் கொடுப்பான் போலதே.
அதுல பவன் கல்யாண் எந்த அளவுக்கு டீப்பா இறங்கிட்டாரு அப்படின்னா, நல்லா பாத்துக்கோ, கோவில் படிகளை சுத்தம் பண்ண போற பாத்துக்கோ, நானும் இந்துதான், நானும் பக்திமான் தான் அப்படின்னு காட்டுறதுக்காக உருண்டு பிறண்டு பயங்கரமா சுத்தம் பண்ணாரு. அதுல ஒரு கட்டத்துல அவரோட வேட்டியே வந்துருச்சு.
தம்பி முதல்ல போட வேண்டியதை போடுங்க, கண்ணு ரெண்டு கூசுது.
ஓகே, இப்படியெல்லாம் வினோதமா தன்னுடைய விரதத்தை முடிச்சிட்டு இப்போ வந்து மைக்கில் பேசினாரு. பேசும்போது தமிழர்களை வம்புக்கு இழுக்கிறாரு.
இங்க நிறைய Tamil பேருக்கு இருக்காங்களா? தமிழ்ல சொல்றேன். தமிழ்நாடு ஒரு நாயக்கர் சொல்றாங்க, சனாதன தர்மம் கம்ப்ளீட் ஒரு வைரஸ் மாதிரி, அது எங்க நாச பண்ணணும் சொல்றாங்க. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. Whoever said this, let me tell you sir, you cannot wipe out Sanatana Dharma.
நீ சும்மா இருந்தாலும் உன் வாய் சும்மா இருக்காது, உன் வாய் சும்மா இருந்தாலும் நீ சும்மா இருக்க மாட்ட, நீயும் வாயும் சும்மா இருந்தாலும் இந்த ஊர் உன்னை சும்மா விடாது. உடம்ப பத்திரமா பாத்துக்க.
அடுத்து உதயநிதி கிட்ட சண்டைக்கு வர்றாரு. அதாவது உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர், பவன் கல்யாணும் துணை முதலமைச்சர். உதயநிதி சினிமா நடிகரா இருந்து அரசியலுக்கு வந்தாரு, பவன் கல்யாணம் அதே மாதிரி தான் வந்தாரு. அதனால இது ஏதோ பாஜக வந்து பக்கா செட்டிங் போட்டு பேச வச்ச மாதிரி தான் தெரியுது.
யாரே செட்டிங்க.
அதுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழ்நாட்டுல ஒரு ஐயா சனாதனுக்கோ வைரஸ் சொல்றாரு, சனாதனக்கோ அழிக்க சொல்றாரு. இத சூடு ஐயா, சனாதனுக்கோ அழிக்க நினைச்சேன்னு வையு, நீங்க அழிஞ்சு போவீங்க, திருப்பதி பாலாஜி கிட்ட வச்சுக்காதீங்க சார் வம்பு அப்படின்னு பவன் கல்யாண் தெலுங்கு கலந்த தமிழ்ல ஆவேசமா கோபமா பேசுறாரு.
விசாகப்பட்டினம் வெங்கட்ரமண ரெட்டி காரு, இந்த அண்டர் கிரவுண்ட் ஆதிகேசவனுக்கிட்ட வச்சுக்காதீங்க வம்பு. பண்ணிட்டீங்க துரோகம், தொழிலாளர்களுக்கு போனஸ் கொடுக்காம நீங்க.
இங்க ஒண்ணு நல்லா பார்க்கணும். உதயநிதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என்ன பேசினார் அப்படின்னா, சனாதனம் ஒழிக்கப்படணும், சக மனிதனை சாதியின் பேர்ல சடங்கின் பேர்ல ஒதுக்கப்படுறத நசுக்கப்படுறதை எதிர்க்கணும், மனிதர்கள் எல்லாரும் சமத்துவத்தோட வாழணும், அந்த சமத்துவத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய சனாதனத்தை எதிர்க்கணும், ஒழிக்கணும் இப்படின்னு சொல்லி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பேசினாரு. ஆனா பாஜக அமித் மாளவியா என்ன பண்ணாரு அப்படின்னா, ஐயோ இந்துக்களை இனப்படுகொலை செய்யணும்னு உதயநிதி சொல்றாரு அப்படின்னு சொல்லி வடக்குல பயங்கரமான வதந்தியை பரப்புனாரு.
வேலை வெட்டி இல்லாத நீ எல்லாம் எதுக்கு வேர்ல்டு நியூஸை பத்தி பேசுற? போ போ.
அதே ஃபார்முலாவை தான் இப்போ நம்ம புது சங்கி பவன் கல்யாணம் பண்றாரு. சனாதனத்தை ஒழிக்க பாக்குறாங்க, திருப்பதி பாலாஜிக்கு எதிராக பேசுறாங்க, பாலாஜி எதிர்த்தா நீங்களா நாசமா தானே போவீங்க அப்படின்னு சொல்லி சம்பந்தமே இல்லாம சபதம் எடுத்து சாபம் விடுறாரு.
எவ்வளவு மண்டக்கடா.
ஆக மொத்தம் இந்து மதத்தை வச்சும் இந்து கடவுள்களை வச்சும் அரசியல் செய்யக்கூடிய பாஜக சந்திரபாபுவுக்கு நிகரா பவன் கல்யாணம் வளர்த்து அவர் மூலமா நேரடியா ஆந்திராவுல தாமரை மலர் வைக்க போற பிளான் தான் இதெல்லாம். அதுக்காக தான் சனாதனம் சனாதனம் சொல்லி ஒரு சங்கி கதாபாத்திரமாவே உருவாகி மாறிட்டு வராரு பவன் கல்யாண்.
அவர் மெத்தட் ஆக்டர் சார், பாத்திரமாவே மாறிடுவார் சார்.
ஆ. ஓ, அவனே ஒரு பாத்திரம் மாதிரி தான் இருக்கான். அவனுக்கு இவன் ஒரு பகிட்டி மூஞ்சி இஞ்சி வச்சு.
ஆனா இங்க கடைசியில நடந்தது என்ன தெரியுமா? திருப்பதி லட்டுல எந்த கலப்படமும் நடந்ததுக்கான ஆதாரம் இல்லை. சுப்ரீம் கோர்ட்ல இந்த கேஸ் வரும்போது கூட விசாரணை வர்றதுக்கு முன்னாடியே கலப்படம் அப்படின்னு அறிவிக்க வேண்டிய காரணம் என்ன? ஜூலை மாசம் வந்த ஒரு புகாரை செப்டம்பர் மாசம் வெளியிடறதுக்கான காரணம் என்ன? அதனால கடவுளை வச்சு அரசியல் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு இவங்களை சுழுக்கெடுத்து விட்டுருச்சு. அதனால நீதிமன்றத்துல சந்திரபாபு அவமானப்பட்ட மாதிரி இப்போ மக்கள் கிட்ட பவன் கல்யாண் அசிங்கப்பட்டுக்கிட்டே இருக்காரு. இதுல சம்பந்தமே இல்லாம தமிழர்களை இழுத்து தமிழர்கள் வந்து இந்துக்கள் விரோதி அப்படின்ற மாதிரி ஒரு அரசியல் ஒரு பண்ண பார்த்தாரு பாருங்க, அதுதான் உச்சக்கட்ட அயோக்கியத்தனம். ஏம்பா பவனு, நீ எப்ப தமிழையும் தமிழர்களையும் தொட்டியோ அப்பவே நீ கெட்ட.
தப்பு பண்ணிட்டிய சிங்காரம், தப்பு பண்ணிட்டிய. நீ மறுபடியும் எங்களை தொட்டிருக்க கூடாது. தொட்டுட்ட, தொட்டவனே நான் விட்டதே இல்லை.
அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் சமீபத்துல madhu olippu manadu நடத்தப்பட்டுச்சு. பூரண மதுவிலக்கு அப்படின்ற கோரிக்கையை முன் வச்சு அண்ணன் திருமாவளவன் இன்னைக்கு காலத்துக்கு தேவையான ஒரு மாநாட்டை நடத்தினாரு.
மது மாதிரி போதையால இன்னைக்கு நாடே வந்து நாசமா போய்கிட்டு இருக்கு. ஒரு காலத்துல தமிழனோட வீரத்தை பார்த்தா படையே நடுங்குன்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு சரக்கு அடிக்கலன்னா தமிழன் கையெல்லாம் ஆடி நடுங்கி போய் நிக்கிறான்.
டேய், நம்மள கெடுக்கிறதுக்கு வெளியூர்காரன் வேணாம்டா, உள்ளூர்காரனே போதும்.
இந்த நேரத்துல அண்ணன் thiruma செஞ்ச இந்த முயற்சியை கண்டிப்பா வந்து பாராட்டியே ஆகணும். இது ஏதோ விடுதலை சிறுத்தைகள் மட்டும் இல்ல, எல்லா அரசியல் கட்சிகளும் எல்லா அமைப்புகளும் இந்த மதுவுக்கு எதிராக, குடிப்பழக்கத்துக்கு எதிராக விழிப்புணர்வு செஞ்சே ஆகணும்.
குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும். குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும்.
ஆனா இதுல பெரிய கொடுமை என்ன தெரியுமா? அண்ணன் thiruma இவ்வளவு கஷ்டப்பட்டு மதுவுக்கு எதிராக ஒரு முயற்சி செய்யறாரு. ஆனா அந்த மாநாட்டுக்கே சிலர் குடிச்சிட்டு வந்து ஆடிட்டு இருக்கிறானுங்க.
பந்தலுக்கு வருவதற்கு முன்னால் சில தொண்டர்கள் புதர் பகுதியில் குழு குழுவாக அமர்ந்து மது அருந்திவிட்டு வந்ததாக கூறப்படுகிறது.
அதுல ஒரு சிலர் வந்து கூட்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி பெண்கள் பகுதியில எகிரி குதிச்சு போயிருக்கானுங்க. அதை தடுக்க போன பெண் காவல் அதிகாரியும் அந்த இடத்துல தள்ளி விட்டுருக்கானுங்க. இதுல ஒரு பெருசு ஒண்ணு போட்டுச்சு பாருங்க ஒரு ஆட்டம். காந்தி ஜெயந்தி அன்னைக்கு தான் இந்த மாநாடே நடத்தப்படுது. காந்தி ஜெயந்தி அன்னைக்கு டாஸ்மாக் லீவு. ஆனா அந்த பெருசு எங்கேயோ பிளாக்ல வாங்கி ஃபுல்லா குடிச்சிட்டு வந்து செம ஆட்டம் போடுது.
மீட்டிங் ஐம்பது மீட்டிங் தான்.
யார் யார் மீட்டிங் யார் வரா?
யார் வர போட்டால் யாருக்கிறா?
போட்டோல காரல் மார்க்ஸ் இருக்கு, பெரியார் இருக்காரு, அவர் வருவாங்களா
அதை பெரியார் அந்த மைக்கில் பேசுகிற அவர் தான்.
மைக்ல? அவர் பேர் என்ன?
ஆசனம் அவர் பேர். இதில் போட்டது யாருக்கா?
ம்,
புக்கை யார் படிக்கிறா?
இவர் அம்பேத்கர்.
அம்பேத்கர் தான்.
ஆமா, அம்பேத்கர் தான் வரா.
அம்ப எல்லாம் ஒன்று தான்.
சரி, இவர் யாரு? இவர் யாரு?
அவர் வேற, இவர் வேற.
சரி, இப்போ இன்னைக்கு என்ன மாநாடு போயிட்டு இருக்குன்னு தெரியுமா?
என்ன மாடன்னு தெரியும்.
என்ன மாநாடு?
சூரியன் கட்சி தானே.
சூரியன் கட்சி இல்ல, சிறுத்தை கட்சி. சொல்லுங்க, எத்தனை எங்க எங்க கிடைக்கும்?
எனக்கு பதில் வயிற்று கிடைக்கும்.
நீ காந்தி ஜெயந்தி
அதை போய் வாங்கிட்டு வரணும். கார் இரநூறுவா.
எங்க இரநூறுவா கேக்குறாங்களா? எங்க?
ஆ, அது எங்கே அது ஊருக்குள்ளே தான் போகணும்.
ஒரு ஒழுக்க மாண்பு ஏற்படணும் அப்படின்னு சொல்லிதான் இப்படி ஒரு முயற்சியை அண்ணன் thiruma செஞ்சாரு. ஆனா அந்த இடத்துலயே சிலர் இப்படி பண்றதை பார்த்து ஒரு கட்டத்துல திருமாவே பயங்கர டென்ஷன் ஆயிட்டாரு.
மாநாட்டை சீர்குலைக்கிற மாதிரி நடத்தக்கூடாது. தயவுசெய்து அமைதியா இருங்க. தம்பி, அந்த கட் அவுட் மேலாம் ஏறாதீங்க ப்ளீஸ், கீழே இறங்குங்க. மாநாட்டை சீர்குலைக்கிற மாதிரி நடத்தக்கூடாது. தயவுசெய்து அமைதியா இருங்க.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
ஆனா இதையெல்லாம் பார்க்கும் போதுதான் அண்ணன் thiruma மேல நமக்கு இன்னுமே மரியாதை அதிகமாகுது. மக்கள் எந்த நிலைமையில இருந்தாலும் அவங்கள வந்து அரசியல் படுத்தணும், அறவழியில அவங்கள நடத்தணும்னு சொல்லி தொடர்ந்து போராடிட்டே இருக்காரு.
ஆனா இதெல்லாம் விட ஒரு முக்கியமான விஷயம் தான் இப்ப ஞாபகத்துக்கு வருது. இன்னைக்கு வந்து டெக்னாலஜி இவ்வளவு வளர்ந்த காலத்துல, கல்வி அறிவு நிறைஞ்ச காலத்துல வாழ்ற மக்களையே மதுவுக்கு எதிராக மாத்த வந்து இவ்வளவு கஷ்டப்பட வேண்டியது இருக்குது. ஆனா ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி கல்வி அறிவோ பகுத்தறிவோ இல்லாத காலத்துல மதுதான் வந்து பெருமை அப்படின்னு சொல்லி காட்டு மிராண்டித்தனமா வாழ்ந்த மக்களை நபிகள் நாயகன்ற ஒரு மனிதர் அவங்கள மாத்தி இன்னைக்கு வரைக்கும் ஒரு சமுதாயமே மதுவை வந்து தொடர்றதே வந்து பாவம், அது வந்து ஹராம் அப்படின்னு சொல்லி ஒதுங்குறாங்க அப்படின்னா நபிகள் நாயகம் மதுவுக்கு எதிராக எவ்வளவு பெரிய ஒரு புரட்சி செஞ்சிருப்பாங்க அப்படின்னு நினைக்கும் போது உண்மையாவே பிரம்மி. ஓகே, இன்னைக்கு மசாலாவோட சிறப்பாக முடிஞ்சிருச்சு. அடுத்து இன்னொரு ஸ்பெஷல் வீடியோட ஸ்பெஷலா வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்க பேட்டை மன்சூர்.
அடாடாடாடாடாடா. என்ன வடையா, மசால் வடை, மசால் வடைதாயா.
வேட்டை பராக்.